ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் புத்ரேஷு நஷ்டேஷு தேவமாதா அதிதிஸ்ததா ஹிருதே த்ரிவிஷ்டபே தைத்யை பர்யதப்யத் அநாதவத். Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்வாறாக, புத்ரேஷு அவளது புத்திரர்கள், நஷ்டேஷு அவர்களின் பதவிகளிலிருந்து மறைந்துவிட்ட போது, தேவமாதா தேவர்களின் தாயான, அதித்தி அதித்தி, ததா அப்போது, ஹிருதே காணாமல் போய்விட்டதால், த்ரிவிஷ்டபே ஸ்வர்கலோக ராஜ்யம், தைத்யை அசுரர்களின் ஆதிக்கத்தால், பரியதப்யத் வருந்தத் துவங்கினாள், அநாதவத் அவளை பாதுகாப்பவர் இல்லாததைப் போல. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ராஜனே, அதிதியின் புத்திரர்களான தேவர்கள் ஸ்வர்க்கத்திலிருந்து மறைந்துவிட்ட போது அவர்களின் பதவிகளை அசுரர்கள் ஆக்கிரமித்து கொண்டனர். இதை கண்ட அதித்தி தம்மை இனி காப்பாற்றுபவர் இல்லாததைப் போல துக்கப்பட ஆரம்பித்தாள். பதம் 2. ஏகதா கஷ்யபஸ்தஸ்யா ஆஸ்ரமம் பகவான் அகாத் நிருத்சவம் நிரானந்தம் சமதேர் விரதச்சிராத். Word by word meaning. ஏகதா ஒரு நாள், கஷ்யப பெரும் முனிவரான கஷ்யபர், தஷ்யா அதித்தியின், ஆசிரமம் ஆசிரமத்திற்கு, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரான, அகாத் சென்றார், நிர்சவம் உற்சாகம் இல்லாமலும், நிரானந்தம் மகிழ்ச்சி இல்லாமலும், சமாதே அவரது சமாதி நிலையை, விரத நிறுத்தி, சிராத் நீண்ட காலத்திற்கு பிறகு. டிரான்ஸ்லேஷன். பற்பல நாட்களுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்தவரான கஷ்யப முனிவர் தமது சமாதி நிலையிலிருந்து எழுந்தார். அதித்தியின் ஆசிரமத்திற்கு திரும்பிச் சென்ற அவர் அது மகிழ்ச்சிகரமான நிலையில் இல்லாததை கண்டார். பதம் 3. ச பத்னீம் தீனவதனாம் கிருதாசன பரிக்ரஹ சபாஜிதோ யதா இன்யாம் இதம் ஆக குருத்வக. Word by word meaning. ச கஷ்யப முனி பத்னீம் அவரது மனைவியிடம் தீனவதனாம் வாடிய முகத்தை கொண்ட கிருத ஆசனா பரிகிரக ஒரு ஆசனத்தை ஏற்றுக்கொண்ட பின் சபாஜித அதித்தியால் கௌரவிக்கப்பட்டு யதாநியாயம் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப இதம் ஆக பின்வருமாறு பேசினார். குரு உத்வக குருக்களில் சிறந்தவரான பரீட்சித் மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். குருக்களில் சிறந்தவனே, கஷ்யப முனிவர் நன்கு வரவேற்று உபசரிக்கப்பட்டு தமது ஆசனத்தில் அமர்ந்த பின்னர் மிகவும் கவலையுடன் இருந்த தமது மனைவியான அதித்தியிடம் பின்வருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. குருதேவுக்கு ஜெய்.